இன்று தாய் தந்தை முதற் கனி சித்தர் திருவடிகளை வணங்கி உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் உலக மக்களுக்கும் வேளாளர் பெருங்குடி மக்களுக்கும் அகில உலக வேளாளர் மக்கள் கட்சியினுடைய Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக கொற்கை சிவமணியின் அன்பான வணக்கங்கள். உலகில் முதல் முதலில் இறைவனுக்கு பாமாலை படித்தவர் தமிழ் தேவார சித்தை காரைக்கால் அம்மையார் அவர்கள். அவர்கள் படித்த தேவாரம், அவர்கள் படித்த பாடல் தேவாரமாகவும், அந்தாதி என்ற ஒரு முறையை முதல் முதலில் கொண்டு வந்த திரு அற்புத திருவந்தாதி என்று தமிழுக்கு அவர்கள் தொண்டு செய்திருக்கின்றார்கள். ரெட்டமணி மாலை அருளியதும் அவர்கள்தான். அவர்கள் படிய பாடல் தான் தேவாரம். முதல் முதலில் உலகில் படித்த இறைவனுக்கு படித்த பாடல் தேவார பாடல். அந்த தேவாரம் அரங்கேற்றிய இடம் குலசேகரப்பட்டினம் என்ற ஊரில், இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினத்தில் தான் அம்மையார் அவர்கள் தேவாரம் பாடினார்கள். அந்த பாடிய இடம் சாமிகாட்டு மடம் என்று இன்று வரை அழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த படித்த இடத்தில் புனிதவதி சித்தர் சாமிகாட்டு மடம் என்ற ஒரு மடத்தை இப்பொழுது உருவாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். அது இறைவனை சாமியை காட்டி கொடுத்தனால் பரமதத்தன் அவர்கள் சாமி எல்லாரும் கும்பிடுங்கள் என்று கட்டி அவர் படித்த பாடல்களை அற்புத திருவந்தாதி முதல் முதலில் அவர்கள் இறைவனுக்கு படித்த பாடல் அற்புத திருவந்தாதியை ரெட்டமணி மாலை மூத்த திருப்பதிகங்களை மடம் கட்டி அங்கே மக்களுக்கு, உலக மக்களுக்கு படிக்க கொடுத்தவர் பரமதத்தன் அவர்கள். அவருடைய கணவர் பரமதத்தன் அவர்கள். ஆகவே அந்த இடம் புனித சாமிகாட்டு மடம் என்று இன்றளவும் அழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த இடத்தில் புனிதவதி சித்தர் சாமிகாட்டு மடம் என்பதை உருவாக்கி அவர்கள் செய்த அதே பணியை தமிழுக்கும் தமிழருக்கும் இயல் இசை நாடகம், இயல் இசை கூத்து என்ற மூன்று துறையிலும் சிறந்து விளங்குவார்கள். அம்மையார் அருளிய பதியங்களை படித்தால் திறந்து விளங்குவார்கள் என்று மெய்கண்டாருடைய மாணவன் கூறியிருக்கின்றார். ஆகவே நாம் அனைவரும் அதை படிக்க வேண்டும். தமிழுடைய மதம் சிவமதமாகும், இந்து மதம் அல்ல. தமிழுடைய மதம் சிவமதமாகும். இதை அன்பு மதம் என்றும் கூறலாம். உலகிலேயே மிக பழமையான மதம் சிவமதம். இந்தியாவின் பூர்வீக மதம் சிவமதம். இதிலே ஜாதி மத மொழி பாகுபாடு கிடையாது. ஒரே அன்பு, ஒரே சமத்துவம், ஒரே சகோதரத்துவத்தை கொள்கை உடையது. பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்ற திருக்குறள் முறைப்படி இருக்கக்கூடிய ஆன்ம நெறியை உலக எங்கும் போதனை பண்ணக்கூடிய ஆன்ம நெறியாகிய மனிதநேய கல்வியை உலகெங்கும் போதிக்கக்கூடியது தான் தமிழருடைய மதம் சிவமதமாகும். இது அன்பு மதம் என்று கூட கூறலாம். ஆகவே உலகில் இருக்கக்கூடிய தமிழர்களும் உலக மக்களும் அதை கடைபிடிக்கலாம். இங்கே சிவமதத்தில் இருக்கக்கூடிய சின்னங்கள் எல்லாமே மத சின்னங்கள் கிடையாது. இதை நன்கு உணர்ந்து உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய மதம் சிவமதம், அன்பு மதம் என்றே கூறலாம். அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிவிலார், அன்பே சிவமாவதை யாரும் அறிகிலார், அன்பே சிவமாவதை யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்று திருமூலர் அருள் இருப்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த மதத்திலே திருநீறு அணிவார்கள். திருநீறு மத சின்னம் கிடையாது. உடம்பின் பஞ்சபூத சக்தியை சீராக பரப்பக்கூடிய ஒரு பொடி. உலக மக்கள் அனைவரும் இதை பயன்படுத்தலாம். திருநீறு மத சின்னம் கிடையாது. திருநீறு உடம்பில் இருக்கக்கூடிய பஞ்சபூத சக்தியை சமநிலையில் வைக்கக்கூடிய ஒரு பொடி. இதை தமிழர்கள் ரொம்ப ஆராய்ந்து பஞ்சபூத சக்தியை அதிகமாக இருக்கக்கூடிய பசுமாட்டினுடைய சாணத்தை எடுத்து அதை நெருப்பிலிட்டு புடம் போட்டு அதை பூசினால் உடம்பில் இருக்கிற பஞ்சபூத சக்தி சமநிலையில் இருக்கும். நிலம், நீர், நெருப்பு, காற்றாக சமநிலையில் இருக்கும் பொழுது உடம்பிற்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அந்த ஆரோக்கியத்தை கொடுப்பதற்காண்டி ஒரு முறையை தமிழர்கள் கண்டுபிடித்து நமக்கு அருளியிருக்கின்றார்கள். மேலும் சிவமணி உத்திராட்சம் மத சின்னம் கிடையாது. உடம்பின் உயிர் சக்தியை சீராக பரப்பக்கூடிய ஒரு மரத்தின் வித்து. உலக மக்கள் அனைவரும் இதை பயன்படுத்தலாம். உத்திராட்சம் என்பது ஒரு மரத்தினுடைய வித்து. உயிர் சக்தி உடம்பில் சீராக பரவக்கூடிய ஒரு வேலையை இந்த மரத்தினுடைய வித்து செய்யும். ஆகவே இதுவும் மத சின்னம் கிடையாது. உலக மக்கள் அனைவரும் இதை அணியலாம். உடம்பில் உயிர் சக்தி சீராக பரவி இருந்தால் நமக்கு எந்த விதமான நோய்கள் இருக்காது, எதிர்மறை ஆற்றல் இருக்காது, நேர்மறை ஆற்றல் உடம்பில் மிளிர்கொண்டே இருக்கும். நம்மளுடைய செல்கள் புதுப்பித்து கொண்டே இருக்கும். அதற்கு இந்த சிவமணி என்ற உத்திராட்சம் நாம் அணிய வேண்டும். இது மத சின்னம் கிடையாது, மத சின்னம் கிடையாது, மத சின்னம் கிடையாது. சிவமணி என்பது ஒரு மரத்தினுடைய வித்து. தமிழர்கள் மிகவும் ஆழ்ந்த நுண்ணறிவுடன் மனிதர்களை எவ்வாறு மேன்மைப்படுத்தலாம், மனித பிறப்பியை எவ்வாறு மனித பிறப்பின் நோக்கத்தை பூர்த்தி செய்யக்கூடிய செயலை செய்வதற்கு ஊக்கப்படுத்தக்கூடிய செயல்களை செய்வதே சிவமணி அணிந்தார்கள். ஆகவே நாம் சிவமணி அணியலாம். அடுத்ததாக சிவய நம என்ற ஒரு உச்சரிப்பை நாம் உச்சரிக்க வேண்டும். இதுவும் மத மந்திரம் கிடையாது. சிவய நம என்பது மூச்சுக்காற்றை சீர் செய்யும் தமிழ் ஐந்தெழுத்து உச்சரிப்பு. உலக மக்கள் அனைவரும் உச்சரிக்கலாம். சிவய நம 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 என்று உச்சரித்தால் நமக்கு வெளியே நம சிவாய கேட்கும். நாம் என்பது நம்முடைய கால் பகுதி, இரண்டு சக்கரங்கள் இயங்கும். ந என்பது வயிற்று பகுதி, அங்கே இருக்கக்கூடிய சக்கரங்கள் இயங்கும். ஏ என்பது சிரசு, வே என்பது சி என்பது தோல் பகுதி, வ என்பது வாய்ப்பகுதி, ஏ என்பது சிரசு பகுதி. சிவய நம சிவய நம சிவய நம என்று நாம் ஓதினால் நம் உடம்பில் இருக்கக்கூடிய 6 ஆதார சக்கரங்களும் இயங்கும். உமிழ்நீர் அதிகமாக சுரந்து உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இதுவும் மத சின்னம் கிடையாது. உலக மக்கள் அனைவரும் இதை பயன்படுத்தலாம். ஆகவே சிவமதம் என்பது அன்பு மதம் என்று கூட நாம் கூறலாம். சிவைய நம சிவய நம என்று கூறினால் ந என்பது கால் பகுதி, ம என்பது வயிற்று பகுதி, வ சி என்பது தோல் பகுதி, வ என்பது வாய்ப்பகுதி, ஏ என்பது சிரசு பகுதி. இந்த சிரசு பகுதியில் இருக்கக்கூடிய 6 ஆதார சக்கரங்களும் மூலாதாரம், சுவாசிட்டானம், மணிபுரகம், அநாதம், விசுத்தி, ஆங்கை ஆகியவை இயக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தது சிவைய நம. நாம் உச்சரிப்பை சிவய நம சிவய நம என்று சொன்னால் சிவய நம என்பது மூச்சு காத்தை சீர் செய்யும் தமிழ் ஐந்தெழுத்து உச்சரிப்பு. இதில் நெடில் வந்துடக்கூடாது. சிவாய நம என்று உச்சரிக்கக்கூடாது. அடுத்ததாக சிவலிங்கம் மத சின்னம் கிடையாது. சிவலிங்கம் அன்பின் அடையாளம். உலக மக்கள் அனைவரும் வழிபடலாம். அன்பே சிவம் அன்பே சிவம் அன்பே. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிகிறார். அன்பே சிவமாவதை யாரும் அறிகிறார். அன்பே சிவமாவதை யாரும் அறிந்தபின் அன்பே சிவமா அமர்ந்திருப்பாரே. திருமூலர் திருமந்திரத்தில் அருள் இருக்கின்றார்கள். இதற்கு சான்றாகும். அன்பு வேற சிவம் வேற என்று சொல்பவர்கள் அறிவில்லாதவர்கள். அன்பே சிவம், அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார். அன்பே சிவமாவதை யாரும் அறிகிறார். அன்பே சிவமாவதை யாரும் அறிந்தபின் அன்பே சிவமா அமர்ந்திருப்பார். அன்புதான் நம்மளுடைய வழிபாட்டுக்குரியது. உலகில் உள்ள அனைத்து மதங்களும் அன்பே போதிக்கின்றது. ஆகவே தமிழுடைய மதம் அன்பு மதம். இதற்கு சான்று உலகெங்கும் எங்கு பார்த்தாலும் சிவலிங்கங்கள் இப்பொழுதும் 2000 ஆண்டு 3000 ஆண்டுக்குள்ள சிவலிங்கங்கள் கிடைக்கின்றது. ஆகவே தமிழர்கள் அந்த காலத்தில் வணிகம் மூலமாக கடல் கடந்து திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது என் தமிழுடைய வழக்கு. அந்த வழக்குப்படி அவர்கள் திரைக்கடல் ஓடி திரவியம் தேட சென்ற இடங்களிலெல்லாம் தன்னுடைய அன்பு வழிபாட்டை அவர்கள் கடைபிடிப்பதை பார்த்து மற்றவர்கள் அதை கடைபிடித்தார்கள். இவர்கள் மதத்தை பரப்பவில்லை. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நம்மளுடைய நெறியையும் ஒழுக்க நெறியையும் அன்பு வழிபாட்டையும் கண்டு அங்கே அவர்கள் அன்பினுடைய அடையாளமாக சிவலிங்கத்தை பயன்படுத்தினார். இன்று நாம் உலகம் எங்கும் அன்பினுடைய அடையாளமாக ஆட்டின்கிற ஒரு சின்னத்தை பயன்படுத்துகிறோம். அந்த காலத்தின் அன்புடைய அடையாளமே சிவலிங்கம். இது மத சின்னம் கிடையாது. சிவலிங்கம் அன்பின் அடையாளம். உலக மக்கள் அனைவரும் வழிபடலாம். அன்பே சிவம் அன்பே சிவம் அன்பே சிவம். அன்பினுடைய குறியீடு உலகெங்கும் இன்று நமக்கு கிடைத்து கொண்டு இருக்கின்றது. நமக்கு முதல் முதலில் தமிழ் தேவார தாய் காரைக்கால் அம்மையார் தான் முதல் முதலில் இறைவனுக்கு பாடல்கள் பாடினார்கள். அதுவே அற்புத திருவந்தாதி. அந்தாதியை தமிழுக்கு அவர்கள் செய்த தொண்டு மிக அளப்பரியது. அந்தாதியை உருவாக்கியவர்கள் அவரே. ஆகவே அவர் படித்தது அற்புத திருவந்தாதி. அற்புத திருவந்தாதி, இரட்டமணி மாலை, மூத்த திருப்பதிகங்கள் போன்ற பதிகங்களை சுடுகாட்டிலே இலக்கியம் செய்த பதிகங்களை அருளியவர் காரைக்கால் அம்மையார் அவர்கள். ஆகவே உலகெங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழர்கள் ஒற்றுமையுடனும் வளர்ச்சியுடனும் நல்ல முறையாக வாழ்வதற்கு அம்மையார் அருளிய பாடல்களை படிக்க வேண்டும். அம்மையார் அருளியதான் தமிழ் தேவார இசைக்கு தாயே அவள்தான். அதை அருளியது குலசேகரப்பட்டினம். அந்த இடம் சாமிகாட்டு மடம் என்று தற்பொழுது அழைத்து கொண்டு இருக்கின்றது. அந்த இடத்திலே புனிதவதி சித்தர் சாமிகாட்டு மடம் என்பதை உருவாக்கி பணி செய்யக்கூடிய முயற்சியை செய்து கொண்டிருக்கிறோம். உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ் அமைப்புகளும் முத்தமிழ் சங்கங்களும் இதற்கு உறுதுணையாக இருந்து செயல்பட செய்ய வேண்டும். தமிழ் தேவார இசைத்தாய்க்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்றால் திருவையாறில் தியாகராஜ பாகவதற்கு எப்படி அவர்கள் கர்நாடக இசைக்கலைஞர்கள்லாம் ஒன்று கூடி நன்றி செலுத்துகிறார்களோ, அதே போல நாமும் திருவாலங்காட்டில் அம்மையார் முக்தியடைந்த இடத்தில் எல்லாரும் ஒன்று கூடி செலுத்த வேண்டும்.